பெரியோர்களே தாய்மார்களே பத்திரிகையாளர்களே ஊடகவியல் நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒருவர் பதிப்புத்துறையிலே இருப்பது எனக்கு தெரிந்து புதிதல்ல விந்தையல்ல ஆனால் ஆண்டு காலம் ஒரே கொள்கைக்காகத்தான் நான் பதிப்புத்துறையில் இருப்பேன் என்று சொல்லுகின்ற ஒரு மனிதரை பார்ப்பதுதான் விந்தை அதிசயம் அந்த விந்தையை அதிசயத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய கௌரா ராஜசேகர் அவர்களையும் அவருடைய சகோதரரையும் அவருடைய துணைவியார் குடும்பத்தாரையும் நான் திராவிட இயக்கத்தின் துணைப் பொதுச் செயலாளர் என்கின்ற வகையில் நம்முடைய அன்பு தலைவர் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதரின் சார்பாகவும் நான் அவரை வாழ்த்த வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன் முப்பத்தி ரெண்டு நூலினை எழுதியிருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள் தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று சொல்லுவார்கள் கலைஞரே ஒரு தமிழ் அந்த கலைஞருக்கு தொண்டு செய்த உங்களுக்கும் சாவில்லை என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த புத்தகங்கள் இன்னும் ஒரு ஆண்டுகளுக்கு கழித்து யாராவது ஒரு மாணவன் கலைஞரை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் திராவிட இயக்கத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் புத்தகம் சிறிதாக இருக்கலாம் ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் இத்தனை பரிமாணங்களாக ஒரு மனிதருக்கு பேரறிஞர் அண்ணா மறைந்தார் மறைந்தபோது சொன்னார் கலைஞர் எழுதினார் அழுதார் நிழல் நீதான் என்றிருந்தோம் கடல் நிலத்திற்குள் நிழல் தேட போய்விட்டாயே நீ கண்மூடி சிந்திக்கும் பேரழகை கண்டுள்ளேன் என்று மண்மூடி கொண்டுன்னை காணாமல் தடுப்பதென்ன கொடுமை கொடுமைக்கு முடிவு கண்டாய் எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய் எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய் இதையும் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம் என்று அழுதாரே கலைஞர் அந்த கலைஞர் அண்ணாவை பற்றுகிற போது சொன்ன பற்றி எழுதுகிற போது சொன்னார் யார் அண்ணா இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு எழுத்தாளர்கள் கலைஞர் எழுதியிருக்கிறோம் அன்றைக்கு கலைஞர் அண்ணாவை எப்படி பார்த்தார் என்றார் தலைவர் என்பார் தத்துவ மேதை என்பார் சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார் மனிதர் என்பார் மாணிக்கம் என்பார் மாநிலத்து அமைச்சர் என்பார் நடிகர் என்பார் நாடக வேந்தர் என்பார் அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் என்னை பயிரம் தந்தார் அண்ணாவுக்கு இத்தனை பரிமாணங்கள் பெரியாரை அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரே வரி மனிதனை நினை கடைவுல மர மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்பதற்காகவே ஒரு மனிதர் தொண்ணூறு வயதையும் தாண்டி இந்த மண்ணிலே வாழ்ந்தார் என்பதற்கு பெரியார் அடையாளம் அண்ணாவுக்கு இத்தனை அடையாளம் ஆனால் பெரியாரும் அண்ணாவும் உருவாக்கி இருக்கிற கருத்தாக்கம் இருக்கிறது அந்த கருத்தாக்கம் இன்றைக்கு கலைஞராக அவர் இறந்ததற்கு பிறகும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த முப்பத்தி ரெண்டு நூல்களும் இந்த அரங்கிலே இன்றைக்கு வெளியிடப்படுகிறது நான் கலைஞரோடு பழகி இருக்கிறேன் அவரோடு பயணித்திருக்கிறேன் அவருடைய கைகள் என்னுடைய தோளிலே விழுந்திருக்கிறது ஆனால் அவர் மறைந்ததற்கு பிறகு மீண்டும் மீண்டும் அவரை படிக்கிறேன் அவரால் படித்த மாணவனாகிய நான் நாடாளுமன்றத்திலே பல்வேறு கேள்விகளை சவால்களை எதிர்கொள்கிறேன் பல்வேறு அடக்குமுறைகள் இவற்றை எல்லாம் பார்த்ததற்கு பிறகு கலைஞர் என்ற மனிதனோடு உயிருள்ள ஒரு மனிதனோடு நான் வாழ்ந்ததாக கருதவில்லை அது சாகா வரம்பெற்ற ஒரு கருத்து நிறுவனம் அது ஒரு கருத்தியல் நிறுவனம் கான்செப்சனல் இன்ஸ்டிடியூட் என்று சொல்வார்கள் தனி மனிதனை இழந்து விடலாம் ஆனால் தனிமனிதன் ஏற்படுத்தியிருக்கிற நிறுவனம் இருக்கிறதே அந்த நிறுவனம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் சவால்களை சந்தித்து கொண்டே இருக்கும் எனவே இன்றைக்கு கலைஞரை நாம் புகழுவேன் என்பது வேறு வெவ்வேறு பரிமாணங்களிலே கலைஞரை இருக்கிறார்கள் மொழியை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவர் சொல்லலாம் இரட்டை வெறியில் சொல்லணும்னா கலைஞர் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனை மொழியை முன்னிறுத்தி இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்தி மொழியை மீட்பது இது தான் அடையாளம் மொழியை முன்னிறுத்து இது தமிழ் இனம் செய்தார் கலைஞர் இனத்தை முன்னிறுத்து மொழியை மறக்காத மீட்டெடுப்பதற்காக இந்திய போராட்டம் இந்த இரண்டும் தான் அவருடைய அடையாளம் இங்கே பேசுகிற போது சொன்னார் வந்திருக்கின்ற எல்லோரும் சிந்திக்கக்கூடியவர்கள் சொன்னார் திராவிட இயக்கத்திற்கு மட்டும்தான் முடிவில்லைன்னு சொன்னார் ஏன் முடிவில்லை திராவிடத்துக்கு மட்டும்தான் திராவிடத்திற்கு முடிவுகள் என்பதற்கு காரணம் இந்த மனித சமூகத்தில் எதுவரை ஏற்றத்தாழ்வும் சுரண்டலும் இருக்கிறதோ அதுவரை இந்த இயக்கம் தேவைப்படும் அந்த தத்துவத்தை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம் எத்தனையோ இயக்கங்கள் இருக்கலாம் ஆனால் இந்த இயக்கம் ஒன்று தான் மானுடத்தை போற்றுகின்ற இயக்கம் எதுவரை சாதி இருக்கிறதோ எதுவரை மத ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ எதுவரை பாலின ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ ஏன் ஒரு மொழி மீது இன்னொரு மொழி ஆதிக்கம் செலுத்தினால் கூட அதையும் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த கருத்தியலுக்கு தான் இருக்கிறது என்பதற்காக தான் பெரியாரும் அண்ணாவும் எங்கே வேறுபட்டார்கள் நான் கலைஞரோடு போவேன் அண்ணாவை பார்த்தது இல்லை ஏன்னா நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அண்ணா இறக்கும் போது நாலு வயசாக இருந்திருக்கும் அவ்வளோதான் மூணு வயசாக இருந்திருக்கும் ஆனால் கலைஞரோடு காரில் போகிற போது கோபாலபுரத்தில் ஏறணும்னு சொல்லுவார் செக்யூரிட்டி கேட்பாங்க ஐயா எந்த வழின்னு ரொம்ப காரசாரமான விவாதம் சட்டமன்றத்தில் நடந்தால் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் பிரச்சனை கிளப்புகிறார்கள் பெரியார் வழியில் போ இன்னைக்கு அமைதியாக நடக்கும் எல்லாம் பாராட்டு வரைதான் அண்ணா வழியில் போம்பர் என்னென்ன வித்தியாசம் அண்ணா செலவழியாகவும் போகலாம் செக்ரட்டரியேட்டுக்கு பெரியார் செலவழியாகவும் போகலாம் அப்புறம் சொல்லுவார் ஆட்சி போயிடுச்சுன்னு வச்சிங்க ஆட்சி போயிடுச்சுன்னா எப்பவுமே ஆட்சி இருக்கும்போது அண்ணா வழியாக போகலாம் ஆட்சி இல்லை இல்லை எதிர்நீச்சல் போடணும் பெரியார் வழியாக போம்பார் ஆட்சியில் இருந்தால் அண்ணா வழி ஆட்சியில் இல்லாவிட்டால் பெரியார் வழி இந்த வழிகளுக்கெல்லாம் என்ன காரணம் முதல்ல நம்ம அடையாளத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கலைஞரை பற்றி நம்ம பேசுகிறோம் நான் சொன்னேன் மொழியை முன்னிறுத்து இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்து மொழியை மீட்பது ஏன் இந்த மொழியை முன்னிறுத்தினோம் கலைஞர் எங்கே வந்து நிற்கிறார் என்றால் இந்த திராவிட தத்துவத்தில் நான் சொன்னேன் திராவிட தத்துவம் எங்கே தேவைப்படுகிறது என்று இந்த தத்துவம் தான் தமிழுக்குள் இருக்கின்ற தத்துவம் மொழிக்குள் இருக்கின்ற தத்துவம் வேற எந்த மொழியும் சமத்துவம் பேசவில்லை இப்ப அவர் சொன்னார் பெரம்பலூர் காரங்க கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க ராஜா பெரம்பலூர் நீலகிரிக்கு போனாலும் என் பெரம்பலூர் என்ன காரணம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கலியம் பூங்குன்றன் பூங்குன்றன் தான் போட்டுக்கிட்டார் பூங்குன்ற ஒரு ஊர் அப்போ இந்த மொழிக்கு இருக்கிற சிறப்பு வேற மொழிக்கெல்லாம் இல்லாத சிறப்பு என்ன சிறப்பு என்று சொன்னால் இந்த மொழி மட்டும்தான் சமத்துவத்தை பேசியது யாதும் ஊரே யாவரும் கேளீர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இந்த இரண்டு தத்துவங்களையும் கொண்ட இந்த மொழியை செழுமைப்படுத்தினால் தான் இன அடையாளம் கிடைக்கும் இந்த இன அடையாளத்தை ஒருமைப்படுத்தினால் தான் இந்த உலகத்திற்கு இப்படி ஒரு இனம் இருந்தது இதை சொல்லுவதற்கு அண்ணா தேவைப்பட்டார் பெரியார் தேவைப்பட்டார் ஆனால் அதை காப்பாற்றி உள்ளபடியே உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை கலைஞருக்கு மட்டும்தான் இந்த மண்ணிலே உண்டு என்பதற்காகத்தான் இந்த நூற்றாண்டு ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம் அவர் தமிழை எப்படி பாராட்டினார் தமிழுக்காக அவர் ஆற்றை எழுத்து எழுதலாம் சொல்லிடலாம் அவர் எங்கெல்லாம் குசும்பார் தெரியுமா கவியரங்கத்துல பேசுறார் சிலம்பும் வலையும் சீர் மேகலையும் சிந்தாமணியுடைய குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின கவியரங்கத்துல சிலம்பும் வலையும் சீர் மேகலையும் சிந்தாமணி உடைய குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின பழந்தமிழர் பெருநூர்கள் நினைத்தவாறு படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஒரு நாள் இந்த பழந்தமிழர் நூலாம் நினைச்சுக்கிட்டே அப்படியே படுக்கையில சாய்ந்திருந்தான் சார்ந்திருந்தேன் ஒரு நாள் பக்கம் அது நெருக்கமாக உறுத்தி வந்து தழுவி கொண்டான் தள்ளிவிட மனமில்லை தழுவட்டும் என்று இருந்தேன் இவருக்கு மற்றொருத்தி வந்தால் அவள் இதை விட அழகி இன்னொருத்தி வந்தாலாம் அடுத்து கேட்கிறார் என்ன இது இருமங்கை ஒரு கொடுக்க என கேட்பீர் பொறுத்திடுக முதலில் வந்தவள் பேர் தூக்கம் அந்த தூக்கத்திலே நான் கண்ட கனவெல்லாம் தமிழின் காட்சி தமிழின் மாட்சி எங்க போனாலும் தமிழை விட மாட்டார் அதனால தான் அதனாலதான் சங்கத்தமிழ் எழுதுகிறப்போ சொன்னார் ஏன் சங்கத்தமிழ் எழுதுன்னு கேட்டாங்க கரடுமுரடாக இருக்கிற தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் போருக்கு போகிற போது எங்கம்மா அவங்க மகன் கேட்டால் அந்த மகன் எங்கே இருந்தான்னு தெரியாது அந்த மகன் இருந்த வயிறு இதுதான் அந்த புலி இருந்த குகை இதுதான் இதை தமிழ்நாட்டில் சொல்லி கொடுக்குறதுக்குள்ள அவருக்கு வேர்த்து கேட்குற எங்களுக்கு வேர்த்து பார்த்தார் எங்குற்றான் உந்தன் மகன் என்னும் குரல் கேட்ட தாய்க்கிழவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன இடம் நானறியன் போர்க்களம் தான் போயிருக்கும் புலி இருந்த குகை இதுதான் என்று வயிற்றை சுட்டி காட்டிய புறப்பாட்டு தமிழ் அப்படின்னு எழுதினார் அப்போ தமிழை போற்றுவது மட்டுமல்ல பக்தி இலக்கியங்களால் சேதாரத்தை காட்டி சொன்னார் இன்னொரு சொல்றார் நரியும் பரியாய் ஆன கதை நாரதர் பெண்ணாய் போன கதை உரிய கண்ணன் உடைத்த கதை ஊரார் போற்றிய பழைய கதை எரியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர் இந்த தமிழ் சாதாரண தமிழ் எங்க தமிழ் அந்த தமிழ் இல்லப்பா இந்த நரி ஓடுற கதை கண்ணை உடச்ச கதை வெண்ணையை திருந கடையெல்லாம் எங்கள் தமிழுக்கு கிடையாது அதெல்லாம் இடையில வந்து விட்டுருது எங்கள் தமிழ் வேறு எங்கள் தமிழ் சமத்துவம் பேசிய தமிழ் இந்த உலகத்திற்கு அறிவியலை வழங்கிய தமிழ் தொல்காப்பி எழுதுறேன் நாங்கள் நான் தான் இலக்கண எழுதுவாருன்னு பார்த்தேன் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது கடவுளால் படைக்கப்படவில்லை நான் சொல்லலை ஏன்னா நான் எது சொன்னாலும் உடனே கடவுளால் படைக்கப்படவில்லை ராஜா சொல்லிவிட்டார் கடவுளுக்கு எதிரி இப்போ கடவுளுக்கு எதிரி இப்போ புதுசாக சொல்கிறோம் நாங்க எப்பவுமே கடலுக்கு எதிரி தான் இருந்தா எதிரி இல்ல எனக்கு பிரச்சனை தானே அப்போ இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தை எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் பஞ்சபூதங்களால் படைக்கப்பட்டிருக்கிறது நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் இவ்வுலகம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிங்க பைபிள் உலகம் எப்படி தோன்றியது ஒரு கதை இருக்கு இஸ்லாம் உலகத்தை எப்படி படை பார்க்கறது இருக்கு இந்து மதத்துக்கு சொல்லவே வேண்டியதில்லை பாயா சுருட்டி வச்சு அதை போய் ஒருத்தன் எடுத்து அதை எடுக்கும்போது ஒரு பன்னிக்கு காதல் வந்து அந்த காதலில் ஒருத்தன் பிறந்து அதை ஒருத்தன் எரிக்க வந்து அதுக்கு இப்போ நாங்கள் தீபாவளின்னு மத்த பூத்திட்டு இருக்கோம் இதெல்லாம் வெவ்வேறு கதை இந்த மண்ணிலே இருக்கிற மதங்கள் இந்த உலகம் எப்படி சிருஷிக்கப்பட்டது என்பதற்கு பல்வேறு கதைகள் சொல்லப்பட்ட காலத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மொழியின் பாட்டன் சொன்னால் நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் உலகம் சேர்ந்ததுன்னு கூட சொல்ல மயக்கம்னு நடந்து தெரியுமா மெட்டபாலிக்கல் சேஞ்ச் ஒரு கலப்பு நடந்திருக்கு இந்த உலகத்தில் இத்தனை பஞ்சபூதங்களும் சேர்ந்துதான் எனக்கு முன்னால் இந்த டெஸ்க் இருக்கு இந்த மைக் இருக்குன்னா வந்துடல இதற்காக இந்த இரும்பு எங்கேயோ அதுதான் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாங்க இந்த தியாகரின் டீநகர் வெயிட் ஏறி போச்சா இல்ல புதுசா பதினாறு மாட்டு கட்டிருக்கிறோம் டீநகர் இடக்கூட வந்துருமா இல்ல இதற்காக பொன்னேரியில் எங்கேயோ செங்கல் இங்க கட்டப்பட்டிருக்கிற மரம் இருக்குல்ல இந்த மரம் இருந்து எங்கேயோ வந்திருக்கும் அப்ப எங்கோ இருந்து ஒரு மரம் எங்கோ இருந்து ஒரு மண் எங்கோ இருந்து ஒரு இரும்பு இவையெல்லாம் சேர்ந்துதான் இந்த அரங்கத்தில் இருக்கிறது அப்ப இந்த உலகத்தில் எதுவும் புதுசாக வந்துடல வெயிட் ஆஃப் தூனிவர் எப்ப சொன்னா சும்மா நூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூட்டன் அதுக்கு நோபல் பரிசு வேற இந்த உலகத்தின் எடை மாறாது இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு நோபல் பரிசு நியூட்டனுக்கு ஆனால் அதையே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது புதிதாக எந்த வந்துவிடவில்லை இதுதான் உலகத்தினுடைய எடை எப்போதும் மாறாது என்று சொல்லுவதற்கு ஒரு தொல்காப்பியம் தேவைப்பட்டது அந்த தொல்காப்பியம் பண்டிதர்களால் சிறை வைக்கப்பட்ட நேரத்தில் அதை கண்டுபிடித்து கொண்டு வந்து காவல் நிலையமாய் உங்கள் கரங்களில் திரித்தவர் கலைஞர் அதற்காக அவர்கள் அப்போ வெறும் மொழி மட்டும் இல்லை என் மொழி பெருசு என் மொழி பெருசாக சொல்லக்கூடாது இந்த மொழியில் அறிவியல் இருந்தது இந்த மொழியில் சமத்துவம் இருந்தது இன்னொரு தடவை கலைஞர் சொன்னார் சிவ என்ன கேட்டார் ஏப்பா பக்தி எல்லாம் படிப்பியான்னு கேட்டார் ஏன்னா ரெண்டு பாட்டு சொல்லி தொலைச்சிட்டேன் அவரை வச்சுக்கிட்டு நான் பேசாமல் திருவாசல் ரெண்டு பாட்டு சொல்லிக்கிட்டேன் விமர்சிக்கிறதுக்காகவே படிப்போம்ல இப்போ ரொம்ப கடவுள் இதெல்லாம் படிக்கிறான்னு கேட்டார் இல்லைன்னா அவர் சொன்னார் பெரிய புராணத்தில் கொண்ட புராணம் ஒன்று இருக்குது படிச்சிருக்கான்னு கேட்டார் இது வக்கீல் தானான்னு கேட்டார் படிச்சிருக்காங்க ஐயா கொஞ்சம் படிச்சிருக்கேன் என்ன அதில் சுந்தரர்னு ஒரு வருவார் அந்த சுந்தரர் யாருனா இருந்து அனுப்பப்பட்டவர் சிவபெருமானால என்னன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கூடாது திரும்பிய கண்ட வந்துடணும் இவருக்கு தெரியல சுந்தரருக்கு மனித எடுத்த பொருட்பாடு திருமணம் செய்து கொள்ள போகிறார் அதை தடுக்கணும் தடுக்கிறதுக்கு சிவபெருமான் போகிறார் வேறு ரூபத்தில் போன உடனே நீ எனக்கு அடிமை அடிமையாக இருக்கிற நீ திருமணம் செய்து விட்டு உரிமை இல்லைங்கிறார் வேறு வேடத்துல இருந்து சிவபெருமான் சுந்தரர் கேட்குறார் நான் எப்படி அடிமை இல்லை நீ எழுதி கொடுத்துருக்க சாசனம் அப்படிங்கிறார் ஆனா இல்லை உங்க முன்னோர்களே எழுதி கொடுத்துருக்காங்க காட்டு அப்ப சுந்தரர் கேட்கிறார் நான் அடிமை என்பதை நீ எப்படி விளக்க வேண்டும் என்று சொன்னால் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்டுவாய் இது சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் இவ்வளவுதான் இன்னைக்கு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட மோடி மாத்திட்டார் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட மாத்திட்டாரு இந்தியாங்கிற பாரதங்கிறாங்க எல்லா எல்லா பேரையும் மாத்திட்டாங்க உங்களால் மாற்ற முடியாத ஒரே ஒரு இடம் தமிழ்நாடு தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகத்தான மனிதருக்கு பின்னால் இருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் அப்போ ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் ஆட்சியில் தசம் சட்டம் எல்லா இடத்துலையும் அங்கீகரிக்கிறது எந்த சட்டம் இப்ப நீங்க உதகைக்கு வந்தீங்கன்னா நீலகிரிக்கு வந்தீங்கன்னா ஒரு மலைவாழ் மக்கள் இருக்காங்க அவர்கள் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு மன ஒரு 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 ஆணை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க திருமண செய்ய மாட்டாங்க திருமணத்தை நிச்சயத்து விடுவார்கள் அதற்கு பிறகு அவர்கள் தாம்பத்தியம் உடலுறவு உட்பட தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளலாம் தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு பிடிக்கலனா தான் பிடிச்சிருந்தா தான் கல்யாணம் பிடிக்கலாம் விளைக்கலாம் இப்போ ஒரு நடைமுறை இன்னமும் இருக்கு இவன் புதுசாக தான் சொல்லல அதை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்கின்றன ஏன்னா அது வந்து கஸ்டம்ஸ் சொசைட்டி இந்த சமூகத்தில் இருக்கின்ற பழம்பெரும் நடவடிக்கை ஏற்றுக்கொள்ள அப்ப கஷ்டம் அப்ப ஆட்சியில் இருக்கணும் அது இல்லைன்னா இருக்கணும் ஆவணத்தில் இருக்கணும் டாக்குமெண்ட் இருக்கா பாரு அப்படி இல்லைன்னா காட்சியில் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்சியில் சாட்சி ஆமா நான் பார்த்தேன் கொலை பண்ணா அப்படின்னு சொல்லுவோம் இவ்வளவுக்கும் பிறகு சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் இப்போ வேண்டிய விஷயம் தான் ஒன்றும் மரபாக இருக்கணும் இல்லைன்னா பார்த்துருக்கணும் இல்லைன்னா டாக்குமெண்ட் இருக்கணும் இந்த மூணு எவிடன்ஸையும் அப்பவே பெரிய புராணத்தில் சொல்லியிருக்காங்க நீ வக்கீல் தானே படிச்சான்னு என்ன கேட்டார் கலைஞர் அப்ப எவ்வளவு பெரிய அறிவு நான் சொல்றேன் உங்களுக்கு நமக்குலாம் அவருடைய அறிவு தெரியல வெறும் எட்டாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு மனிதர் இவ்வளவு இலக்கியங்களை படித்து ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக ஆகி இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய தலைவர்களோடு அளவலாகி இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றி மானுட பற்று கொண்ட ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று வயதிலே வாழ்ந்தார் என்பதை எதிர்காலம் நம்புமா என்கின்ற பயம் எனக்கு இருக்கிறது ஏன்னா அவருடைய உயரம் அவளை உயரம் நீ இப்ப சொன்னீங்களா சொல்லிட்டு வந்தீங்களே கோவிசல்யர் சொன்னார் தர்க்க ஆற்றலை பார்த்துட்டு ஏதாவது சாதாரணமா சொல்றாரு அவரு சாதாரணமா சொல்லுவார் நான் ஹைகோர்ட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தோம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சி நான் கலைஞர் என் தோல்லை கை வச்சுட்டு வர்றாரு லிஃப்ட்டு திறக்குது நாங்கள் ஒரு ஆறாயில் போய் போயிட்டோம் மேலே போகலை வெயிட் கூட இறக்கு நாங்கள் அந்த லிஃப்ட் பையன் சொன்னால் சார் அது அஞ்சு பேர் தான் சொல்லலாம் போகலான்னா கலைஞர் சொன்னார் என்ன ஏன் லிஃப்ட்டு பாஞ்சாலி லிப்டான்னு கேட்டார் ஒரே நிமிஷம் என்ன லிஃப்ட்டு பாஞ்சாலி லிப்டான் கேட்டார் அது மாதிரி அவருக்கு வருகின்ற அந்த சமயத்தை பற்றி கொஞ்சம் நாஞ்ச இல்லை ஆனால் எந்த ஆக்ரோசமா இருக்காரு அதை பார்க்கணும் நீங்கள் இதெல்லாம் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா மறைந்ததற்கு பிறகு அவரையும் அறியாமல் அவருக்குள்ள நிச்சயமாக ஒரு தாழ்வு இருக்கும் இதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை மொராரி நிதி நிதியமைச்சர் வெளிநாட்டு கல்வியிலே படித்தவர் சமஸ்கிருதத்தில் பெரிய புலமை பெற்றவர் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் இந்திரா காந்தி அமைச்சர முதலமைச்சரை போய் பார்க்கிறார் அவருக்கு திமுகனால் கட்டுக்கட்டு கட்டுன்னு இருக்கும் ஏன்னா திராவிட இயக்கம் பிரிவனநாதன் பேசுகிறது இது தமிழ் மொழின்னு தனியாக பிரிச்சுட்டு போகிறாங்க என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு நிதியமைச்சர் இவர் போறாரு உட்காடுறாரு கூங்குத்து கொடுக்குறாரு லெட்டர் கொடுக்குறாரு இத்தனை ஆயிரம் கூட எனக்கு வேணுங்கிறாரு அவர் எரிச்சலோடு சொல்லுகிறார் என்ன நான் என்ன பணம் காய்க்கிற மரமா யார் முதலமைச்சர் அடுத்த செகண்ட் நீ யாராக இரு நான் கலைஞருடைய அண்ணாவினுடைய தம்பி பெரியாரினுடைய பிள்ளை பார்ப்பு அடுத்த ஒரு செகண்ட் பணம் காக்கிற மரம் தான் நான் ஏன் ஒன்ட்ட வரேன் அப்படி நின்று போச்சு பஞ்சாயத்து இந்திரா வந்துட்டு போச்சு பணம் கரெக்டா வந்துருச்சு ஆக அந்த ஆளுமையை நீங்கள் எப்படி வேணாலும் பார்க்கலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் எங்கே இன்றைக்கு உயரத்தில் இருக்கிறார் என்றால் நான் கூட சொல்லுவேன் தமிழ்நாட்டு செஞ்சாரு இந்தியாவுக்கு செஞ்சாரு நான் பலதரம் சொல்றேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கின்ற அனைத்து இன்றைக்கு ஆபத்தில் இருக்கின்ற எல்லா தரவுகளையும் காப்பாற்றிய ஒரு மனிதர் கலைஞர் இந்தியர்களாகிய நாம் இந்திய மக்களாகிய நாம் இந்திய அரசியல் சட்டம் எங்களுக்கான அரசியல் சட்டத்தை எப்படி எழுதியிருக்கிறோம் என்றால் இது உள்ள ஒரு குடியரசு வெறும் உள்ள ஒரு குடியரசு அல்ல இது ஜனநாயக குடியரசு இது ஒரு சமதர்ம குடியரசு இது ஒரு மதச்சார்பற்ற குடியரசு ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் இந்தியா இந்தியா சாவரின் செக்யூலர் சோசியலிஸ்டிக் ரிபப்ளிக் அப்போ இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய முகவரி இது வந்து இறையாண்மைக்கு உள்ள நாடு அந்த இறையாண்மை சாவரின்னு என்ன நம்ம நிலப்பரப்பை பாதுகாப்பாக வச்சுக்கணும் எதுவரை ஒரு மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நாடு அப்ப அந்த இறையாண்மைக்கு பாகிஸ்தான் மூலமா பாதுகாப்பு படையிற்கு வந்தது இறையாண்மைக்கு சைனா வந்தது அண்ணா இருந்தார் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இறையாண்மைக்கு இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து வந்த போது தமிழ் தமிழ்நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து போன கலைஞர் தான் திராவிட நாடு கேட்ட இயக்கத்திலே இருந்து போன கலைஞர் தான் பிரிவினைவாதத்தை முன்வைத்த கலைஞர் தான் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் தான் இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும் இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ஆறு கோடி ரூபாய் அள்ளி தந்த ஒரே முதலமைச்சர் கலைஞர் வேற எந்த முதலமைச்சரும் கொடுக்கல இந்த பாரத மாதாக்கு ஜி இல்லான்னு இருக்கான் அவன் அன்னைக்கு ஜி ஒன்னும் தெரியல நாங்கள் பிரிவினை கேட்டோம் அதற்கான நியாயம் இருந்தது ஆனால் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை ஒப்புக்கொண்டதற்கு பிறகு துரோகம் பண்ண மாட்டோம் ஆறு கோடி கொடுத்தார்

ஆனால் அந்த ஜனநாயக படுகொலை இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய தன்மையை அடிப்படையை மாற்றவில்லை ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டது பத்திரிகை எழுத்து எல்லா யாருக்காக ஒற்றை மனிதர் அந்த அம்மையார் மீண்டும் எங்கள் நாட்டுக்கு வந்து இந்தியாவிற்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பொது மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு மக்கள் அங்கீகரித்து மீண்டும் முதலமைச்சராக வந்தார் அவர் ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு மீண்டும் அதே மணிம சூட்டிக்கொண்டால் அந்த குற்ற போச்சு மோடிக்கு என்ன பண்ண கிடை தெரியுமான்னு கேட்டேன் மோடி மணிப்பு கேட்ட தயாரான்னு கேட்டேன் அந்தமா மன்னிப்பு மோதிலால் நேருனுடைய பேத்தி ஒன்பதாண்டு காலம் சிறையில இருந்த நேரு சுதந்திரத்துக்காக நிறை சிறையில இருந்த நேருனுடைய மகள் நேரு திட்டம் என்று ஆங்கிலே இவங்க வெள்ளைக்காரங்களுக்கு திட்டத்தை தயாரித்து கொடுத்தார் மோதிலால் நேரு அவருடைய பேத்தி என்ன சொல்ல போனா நேரு கடிதம் எழுதுகிறார் நேரு கடிதத்தை படிச்சு பாருங்க இந்திராந்தி எழுதுகிறார் இந்திராந்தி வயசு ஆரோ ஏழோ அன்பு மகளே நான் நைனிட் சிறையில் இருக்கிறேன் உன் தாத்தா திகார் சிலையில் இருக்கிறார் உன்னுடைய அம்மா கமலா நேரு மல்லக்கா சிறையில் இருக்கிறார் மூன்று பேரும் மூன்று திசையில் இருக்கிறோம் நீ ஆனந்த பவனத்தில் ஆனந்தமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் நாங்கள் நாட்டிற்காக இருக்கிறமே தவிர நாங்கள் திருடர்கள் அல்ல என்று எழுதிய அந்த நேருனுடைய மகள் மன்னிப்பு கேட்டார் கேட்க வச்சது கலைஞர் கேட்க வச்ச ஏற்றம் அப்ப இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர் ஜனநாயகத்திற்கு ஊர் வந்த போது அதை எதிர்த்து நின்று எதிர்த்து ஆட்சியை கலைத்த அந்த இந்திரா காந்தி திருத்தி ஜனநாயகத்தை மீண்டும் கொண்டு வந்தவர் கலைஞர் மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்தது வாஜ்பாய் அரசாங்கம் அமைஞ்ச உடனே போச்சு நாங்க ஆசிரியர்களை விமர்சித்தார் விடுதலை அவ்வளோ கட்டம் வரும் நாங்க பிஜேபி இருக்கும் போது விடுதலையை திறந்தால் எனக்கே பயமா இருக்கும் அதுக்காகவே கலைஞர் மறைச்சி வச்சுருவோம் கடுமையான விமர்சனம் எங்கே போனார் பெரியார் மறந்து விட்டார் கலைஞர் அண்ணா என்ன சொன்னார் மறந்து விட்டார் கலைஞர் அவரே எழுதுவார் ஆசிரியரை நாள் கேட்டார் என்ன பள்ளியிருக்கேன் கட்டுறேன் என்னப்பா விடுதலையை காணுன்னார் நானும் சண்மனானும் சேர்ந்து முடிவு பண்ணி எனக்கு விடுதலை காட்டுறதுல மோசமாக வந்துரு கட்டுறேன் மறைச்சிட்டோம் பார்த்தார் என்ன விடுதலை எங்கன்னு கேட்டார் முடித்தோம் எங்கே விடுதலைன்னு கேட்டார் இந்த இருக்குங்க அது எதாவது வந்திருக்காது வேணான்னு பார்த்தேண்ணே எடுத்து வந்தார் படித்தார் வரும்னு பார்த்தேன் இதுக்கு தான் மறைச்சேன் அண்ணன் இப்படி அவர் வீரமணி வீர விடுதலையில் இப்படி அவர் வீரமணி அவர் ஈரமணி சொல்லிட்டு சொன்னாரு அரசியலுக்காக சில நேரங்களில் நாம் கூட்டணி சேர்வோம் அண்ணா கூட ராஜாஜியுடன் சேர்ந்த போது விமர்சனங்கள் வந்தது நாமும் இப்போது சேர்ந்திருக்கிறோம் ஆனால் இந்த விமர்சனங்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த நாட்டினுடைய அடிப்படை மதச்சாரிவின்மைக்கு ஆபத்து வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது கடமை என்று சொன்ன கலைஞருக்கு பக்கத்தில் இருந்தது நானும் அண்ணன் சண்முநாகர்மன் இதை நான் எழுதியிருக்கேன் கட்மெய்லியர் எப்படி காப்பாத்தினார் எனக்கு நல்லா தெரியும் இந்த ஆள் காரோட காரை வந்தாருன்னா சீரடு குடிக்காம இருக்க மாட்டாருன்னு தெரியும் அவரோட சீரடு குடிக்கிறோம் குடி கு குடிப்பாருன்னு தெரியும் அவர் முடிக்கிறாரு வச்சுக்கங்க பாரு கார் ஏறும்போது சொல்லிட்டேன் நீ ஸ்ரீரடு குடிப்பேன் உன்னை ஏற்றிட்டு போறேன் விடுப்பிற வரைக்கும் ஆனால் மௌனம் சிகரெட்டு தொடப்படாது தொடாமல் இருந்தால் தான் நடப்பான் அப்படின்னு ஒருத்தர் கட்டி அவன் ஜிமிஸ் சீர பிடிக்க தான் இருப்பான் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறது ஒரு பெரிய கலை தானே அப்போ இந்து மத வெறியர்களாக இருந்த பிஜேபியை ஆர்எஸ்எஸ்ஐ ஜனசங்கத்தை கூட்டணியில் வைத்துக் கொண்டு உங்கள் மூலாதார கொள்கை எது ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீரத்துக்கு முன்னூற்றி எழுபது இன்னொரு மூலாதார கொள்கை எது சிவில் பொது சிவில் சட்டம் இன்னொன்று ராமருக்கு கோயில் பாபு எடுத்து விட்டு மசூதியை எடுத்து விட்டு கோயில் காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்க சிறப்பு அதிகாரம் எழுபது பொது சிவில் சட்டம் இதுதான் மூலாதார கொள்கையை அஞ்சு நிமிஷம் சீரட் குடிக்கலாம் உயிரோடு இருக்க முடியாது கொள்கை அவனை தூக்கி வண்டியில் போட்டுக்கிட்டு திருச்சி வரைக்கும் சீரட்டை தொட்டி தான் வளர்ப்பேன் அது மாதிரி எங்களோட ஆட்சியில் வரைக்கும் இந்த மூணுலையும் கை வச்சு நான் தொலைச்சு விட எழுதி வாங்கிட்டு கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கலைஞர் அப்போ மதச்சார்பின்மை இறையாண்மை ஜனநாயகம் ஏன் நேஷனலைசன் ஆஃப் பேங்க்ஸ் நான் நான் முத முதல்ல வக்கீலாக இருந்த நிரந்தர அந்த சொல்கிறேன் தான் வந்திருக்காங்க முத முதல்ல வக்கீலாகி கன்ரா பேங்க் வக்கீலான அதுவும் எப்படி ஆனால் கன்ரா பேங்க் எழுத்த வ எழுத்து வழக்கு நடத்தி நான் ஜெயிச்சிட்டேன் பேங்க் பயந்துருச்சு சரி பயந்தா என்ன பண்ணுவாங்க அவனையும் சி உள்ளே போட்டுக்கலாம் மத அதனால என்ன உள்ளே போட்டாங்க பேங்கில் அப்போல்லாம் பேங்கில் வந்து அந்த வயசில் இந்த சாதியில் கன்ரா பேங்க் வக்கீலாக போகிறதுக்கு தான் பெரிய காரியம் ஆனால் ஆனால் உடனே செக் புக்கே கொடுத்தாங்க நான் சொல்கிறேன் எங்கள் வீட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் எல்லாம் இருந்தாங்க நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எண்பத்தொம்போதில் முதல் முதல்ல செக் புக் என் பேரில் வாங்கின உடனே எங்கள் அம்மா அதை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சு என் மவுனுக்கு செக் புக்கெலாம் அவன் திருச்சுன்னு கும்பிட்டாங்க எயிட்டி நைன் எயிட்டி நைன் இன்னைக்கு என் பொண்ணு இருக்குது ஏம்மா பணம் வேணுமா என்ன எவரி திங் இஸ் ஃபோன் அப்படியே அடிக்கிறாங்க டிக்கெட் வருது அப்படியே போகிறாங்க ட்ரெயின் பிறகுது ஆனால் அன்னைக்கு இந்த பேங்கை பஸ் முதலாளிகளுக்கு பணம் கொடுத்தாங்க ஆலை முதலாளிகளுக்கு கடன் கொடுத்தாங்க பெருந்தனக்காரர்களுக்கு கொடுத்தார்கள் ஏழை பாலை தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவங்க போய் நிற்க கூட முடியாது பேங்கில் என்ன காலம் உங்களுக்கு உங்களுக்கு என்ன கேட்டு காட்டுருக்கா சேமிக்க கூடிய அந்த அளவுக்கு பொருளாதாரம் வளரலையே அப்புறம் இவங்க வளரனா பரவாயில்ல வங்கிகள் இவர்களுக்கு உதவினார்களா இல்லை ஆனால் அந்த வங்கிகளை தான் அது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் கைவினைகளுக்கும் போய் சேரும் என்று இந்திரா காந்திக்கு அறிக்கை கொடுத்தார்கள் அந்த அறிக்கையின் அடிப்படையில் வங்கிகளை தேசியமயமாக ஆக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி முடிவெடுத்த நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் இருந்த மொராஜி தேசாய் நிதித்துறை அமைச்சர் முடியாது என்று மறுத்து விட்டார் மறுத்துட்டாரு முடியல நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து ஆதரவு இல்லை அன்றைக்கு இருபத்தைந்து நாடாளுமன்றம் வைத்திருந்த கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் கவலைப்படாதீர்கள் நாங்கள் இருக்கிறோம் அரசுடைமை ஆக்குங்கள் அது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தவர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று சொன்ன தலைவர் தான் இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அப்போ அரசியல் சட்டத்தில் இறையாண்மையை காப்பாற்றியவர் மதச்சார்பினை காப்பாற்றியவர் ஜனநாயகத்தை காப்பாற்றியவர் சமதர்மத்தை காப்பாற்றியவர் இப்போ தமிழை காப்பாற்றினார் தமிழ் உணர்வை காப்பாற்றினார் தமிழுக்கு செம்மொழி உயரம் கொடுத்தார் அந்த தமிழை முன்னிறுத்து இனத்தை காப்பாற்றினார் இனத்தால் தமிழ்நாட்டை காப்பாற்றினார் ஆட்சியால் தமிழகத்தை காப்பாற்றினார் அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்திற்கு போனார் மத்திய அரசாங்கத்தில் இருந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றினார் அப்போ திருவாரூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் எந்த பெருமிதமும் இல்லாமல் சாதி பெருமிதமும் கிடையாது அந்த பெருமிதம் இல்லாமல் இன்னும் சொல்ல போனால் சமூக இழிவோடு ஒரு இளைஞன் எந்த பின்புலமும் இல்லாமல் தமிழை நேசித்து பெரியாரை நேசித்து அண்ணாவை ஆட்கொண்டு அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக எழுத்தாளராக பேச்சாளராக இத்தனை பன்முக பரிமாணத்தோடும் முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள் நான் வணங்குகிறேன் அந்த பரிமாணங்கள் எல்லாம் நீங்கள் படம் பிடித்திருக்கிறீர்கள் இவளை எல்லாம் பெற்றதற்கு பிறகு அந்த தமிழால் இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது என்று அதற்கு ஒரு மாநாடு நடத்தி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதுதான் எங்கள் கொள்கை என்று சொல்ல வைத்து அதற்கு பிறகு ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் மட்டுமல்ல இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்தார் என்றால் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இல்லை அது கடவுளின் அவதாரம் என்று சொல்லக்கூடிய காலம் தான் வரும் அவ்வளவு ஆற்றலை பெற்ற ஒரு மனிதர் அவர் மறைந்து விட்டார் நாடாளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் இந்த தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை தமிழ்நாட்டு தனி அடையாளத்தை தமிழ் இனத்தினுடைய தனி அடையாளத்தை இன்றைக்கு நாம் காப்பாற்றி கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மகத்தான மனிதர் கலைஞரையும் அண்ணாவையும் பெரியாரையும் இன்னமும் விடாமல் பற்றி இருக்கிற இருக்கிற நான் சொல்லட்டுமா கலைஞர் இறந்து விட்டார் இத்தனை சிலையை வைத்திருக்கிறோம் டெல்லியிலே சிலை வைக்கவில்லை ஆனால் டெல்லியிலே அவர் சிலையாக இருந்து கொண்டு குமரிமுனையிலே திருவள்ளுவர் காப்பாற்றுகிறார் கலைஞர் வச்சவர் திருவள்ளுவர் டெல்லியிலே கலைஞர் எல்லைச்சியாமியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அந்த எல்லைச்சாமி அங்கு இருக்கிற வரை தமிழனை தமிழ்நாட்டை ஒருவனும் ஒன்னும் புடுங்கிவிட முடியாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி கலைஞர் வாழ்க வாழ்க அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்